வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான அதிர்ச்சி தகவல். கரண்ட் பில் கட்டிட்டு இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பு, அதிர்ச்சி தரும் தகவல் வெளியாகிருக்கு. அது என்ன அறிவிப்பு? கரண்ட் பில் கட்டிட்டு இருக்க அனைவருக்குமே வந்து இந்த அறிவிப்பை கட்டாயம் பார்க்க வேண்டும். இந்த இன்ஃபர்மேஷனை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தராவது கண்டிப்பாக வந்து இதை தெரிஞ்சுக்க வேணும். இப்போ வாங்க, என்ன சொல்லியிருக்காங்க, அது என்ன அதிர்ச்சி தரும் தகவல் அப்படிங்கிறத பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்றதை சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நாளுக்கு நாள் பார்த்திங்கன்னா ஆன்லைன் பண பரிவர்த்தனைகள் அதிகரிச்சுட்டே போகிற நிலையில் இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு மின்வாரியம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். தொழில்நுட்பம் பெருக பெருக மோசடிகளும் பெருகியபடியே உள்ளன. புதிய புதிய வழிகளில் இந்த மோசடிகள் அரங்கேறி கொண்டிருக்கிறது. நாடு முழுவதும் ஆன்லைன் பரிவர்த்தனைகளும் ஆன்லைன் செயல்பாடுகளும் அதிகரித்துள்ள நிலையில் அதற்கேற்றவாறே ஆன்லைன் மோசடிகளும் அதிகமாகிவிட்டன. மின் கட்டணம் யாரெல்லாம் செலுத்துகிறாங்களோ, யாரோட நம்பர் ரெஜிஸ்டர் ஆகிருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு மாதம் மாதம் 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு மின் இணைப்பு ரீடிங் செக் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட அது ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு மெசேஜ் வந்து வரும். அது அனைவருக்குமே வரும், யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் செல்ஃபோன் நம்பருக்கு அன்புள்ள வாடிக்கையாளரே, உங்கள் மின்சாரம் துண்டிக்கப்படும் இன்று இரவு 9:30 மணிக்கு மின்வாரிய அலுவலகத்தில் இருந்து, ஏனெனில் உங்களின் முந்தைய மாத பில் புதுப்பிக்கப்படவில்லை, தயவு செய்து உடனடியாக உங்கள் மின்வாரிய அதிகாரி 10 டிஜிட் மொபைல் நம்பர் மாதிரியே கொடுத்துட்றாங்க, அதை தொடர்பு கொள்ளவும் என்பது போன்ற செய்தி நார்மல் மெசேஜ் அல்லது வாட்ஸ்அப்பில் வந்தால் அச்செய்தியை உடனடியாக டெலிட் செய்ய வேண்டும் என மின்வாரியத்துறை மக்களை எச்சரித்துள்ளது. அந்த மெசேஜ் பார்த்தீங்கன்னா நம்மளோட மின்சார வாரியம் எப்படி அனுப்புகிறாங்களோ ஒரிஜினல் அதே போலவே வந்து மெசேஜ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ்லேயே ஒரு லிங்க்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க்கை நம்ம பதற்றத்தோட என்னது போன மாதம் கட்டலையா அப்படின்ற மாதிரி கிளிக் பண்ணி பார்ப்போம். அப்படி பண்ணி பார்க்கும்போது உங்கள் வங்கியில் இருக்க அமௌண்ட் எல்லாமே காலியாகிடும், எந்த ஓடிபி எதுவுமே தேவைப்படாது அதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் செஞ்சாலுமே வந்து உங்களோட வங்கியில் இருக்க பணத்துக்கு வந்து நாங்கள் உத்தரவாதம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு மின்சார வாரியம் வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த மெசேஜை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களே, யாரெல்லாம் வந்துட்டு இந்த மின்சார வாரியத்தில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ மொபைல் நம்பர், அந்த மொபைல் நம்பருக்கு வருகின்ற எந்த லிங்கையும் வந்து அதாவது மின்சார வாரியம் அனுப்புகிற மாதிரியே இருக்குமா, அதில் லிங்கை கிளிக் பண்ணிடாதீங்க, காலும் பண்ணிடாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா உங்களோட பேங்க்கில் இருக்க அமௌண்ட்க்கு வந்து நாங்கள் உத்தரவாதம் கிடையாது, எங்களை கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் செய்யுங்க. கண்டிப்பாக அனைவருமே தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம் யாருக்குமே இப்படி நடக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு, கிடையாது. இது ஒரு சில பேருக்கு நடந்திருக்கிறதுனால தான் இந்த இன்ஃபர்மேஷனை மின்சார வாரியம் வந்து சொல்லியிருக்காங்க. உஷாராக இருந்துக்கோங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் செய்யுங்க. Thank you for வாட்சிங்.